வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பண்டிகை காலங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து வரக்கூடிய காலங்களாக இருக்கிறது. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைக்கு லீவ் விடுறதாகட்டும், அதே நேரங்களில் தீபாவளிக்கு சொந்த ஊர் செல்வதாகட்டும், இப்படி பல்வேறு காரணங்களுக்காக ரயில்களை அதிகமான மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் சிறப்பு ரயில்கள் எப்போது வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சிறப்பு ரயில்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த சிறப்பு ரயில்களை நீட்டிப்பு செய்வதற்கான அறிவிப்பும் வந்திருக்கிறது. அப்படி ஒரு ரயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கொச்சிவேலியில இருந்து எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலானது இன்றோடு முடிவடைய இருந்த காலம் அப்படிங்கிறது மேலும் ஒரு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 06083 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே ஈவினிங் 6:05 மணிக்கு கொச்சிவேலியில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கொச்சிவேலி, கொல்லம், கோட்டயம் வழியாக எர்ணாகுளம் டவுன் வந்து அங்கே இருந்து பாலக்காடு, கோயமுத்தூர் வராமல் போத்தனூர் வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. போத்தனூர்லேருந்து திருப்பூர், சேலம் வழியாக, அதற்கடுத்து சேலத்துக்கு அடுத்து வேறு எங்கேயுமே நிற்காதுங்க, நேராக கிருஷ்ணராஜபுரம் தான். கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், அதுக்கடுத்து எஸ்எம்விடி பெங்களூருக்கு காலையில் 10:55 மணிக்கு போய் சேரக்கூடிய ட்ரெயின். அதே மாதிரி மறுநாள் இந்த ரயிலானது புதன்கிழமை மத்தியானம் 12:45க்கு கிளம்பி முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் அதிகாலை 6:45 மணிக்கு கொச்சிவேலியை சென்றடைகிறது. ட்ரெயின் நம்பர் 06084. இந்த ரயில் சேவைகளை மேலும் ஒரு மாதங்களுக்கு நீட்டிச்சிருக்கிறாங்க. போகும்போது நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும், ரிட்டன் வரும்போது நவம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் நீட்டிச்சிருக்கிறதுனால தீபாவளி நேரங்களில் பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூரோ, திருப்பூரோ, ஈரோடோ செல்பவர்களும் கேரளாவுக்கு இங்கிருந்து செல்பவர்களும் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதில் ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் கிடையவே கிடையாது. இருக்கக்கூடிய 2 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளில் தான் நம்ம பயணிக்கணும். ஆனால் அதே நேரங்களில் செகண்ட் கிளாஸ் ஏசி பெட்டிகள் B1 B2ன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து 16 பெட்டிகள் இருக்கிறது. அதனால் அன்ரிசர்வ்டு பயணிகள் இதில் பயணிக்க முடியாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முன்பதிவு செய்வதற்கு வசதியாக இருக்கக்கூடிய இந்த ரயில், அதுவும் ஏசி கிளாஸில் பயணிக்கணும் அப்படின்னா சரியான வசதியாக இருக்கக்கூடிய இந்த ரயிலை பயன்படுத்தி நிச்சயமாக பண்டிகை காலத்தில் நம்ம பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பெங்களூர்லேருந்து தமிழகத்திற்கோ கேரளாவுக்கோ செல்பவர்களுக்கு வசதியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.